இன்னொரு ஆளா? நான் எங்கடா
அக்கடா
வா வாயா,
மானிடா,
இங்க வாயா. ஆ ஆடு. வணக்கம் வணக்கம் வணக்கம்.
வாழ்வன் நன்றாக உலக வாழ்வன் நன்றாக.
அம்மா அம்மா எந்திரி ஐயா, எந்திரி எந்திரி அம்மா.
என்னைக்கு இருப்பது வீடு, நாளை செத்து விட்ட சுடுகாடு.
இங்க பாரு, எந்திரி பாரு. நீ முன்ன வீட்டுக்கு போ, நீ கூட்டு
ஏ கோபாலு, ஏ
ஏ எர்ரா கேட்டுதா ஏடி. ஓய் ஏ தாத்தா, இங்க கிளம்பா, இங்க கிளம்பு. ஆ இங்க கிளம்பு, இங்க கிளம்பு. ஆ
என்னைக்கு இருப்பது வீடு, நாளை செத்து விட்ட சுடுகாடு.
அப்போய் எந்திரி அப்பா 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 எந்திரி அம்மா எந்திரி எந்திரி. எல்லாரும் எழுப்பிடு எழுப்பிடு எழுப்பிடு, எல்லாத்தையும் எழுப்பிவிடு. என்ன தூக்கம் உதவாத எழுப்பிடு, எல்லாத்தையும் எழுப்பிடு எழுப்பிடு. யார் தூங்க எழுப்பிடு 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 அம்மா எழுப்பிடு, எல்லாத்தையும் எழுப்பிடு எழுப்பிடு.
இந்திரன் கெட்டது பெண்ணால கோபாலு,
அம்மா ஏமா ஓய்
ஏ எங்கடாகிற?
இங்க இங்க கொண்டா கொண்டா. சின்ன பெரியா நான் சேர்த்த மாட்டேன் யாரு?
இந்திரன் கெட்டது பெண்ணால, அந்த சந்திரன் கெட்டது பெண்ணால.
ஏ சின்ன பொண்ணு படார்னு வாங்கிட்டு பார்க்கலாம். ஒரு மணிக்கு வாங்கிட்டு வா. போடா. அந்த அம்மாவை எழுப்பிடு, அந்த அம்மாவை எழுப்பிடு. எந்திரி எந்திரி எந்திரி.
வாழ்வன் நன்றாக உலக வாழ்வன் நன்றாக.
தூங்காது போ. அதே
கோபாலு,
ஏ அப்பா
ஏ கோபாலு,
இங்க இங்க.
ராவண கெட்டது பெண்ணால, அந்த கோவல கெட்டது பெண்ணால.
ஒரு காசு வந்துடும்.
ராவண கெட்டது பெண்ணால, அந்த கோவல கெட்டது பெண்ணால.
தாத்தா.
ஏ கோபாலு, உங்க வீடு எங்கடா தங்குது? தங்கம் தங்கம், ஏ கோபாலு பையா, ஏ தங்கம், வேலு கோபாலு கோபாலு.
ஓய் டேய் தாத்தா, நிறுத்துங்கடா, டேய் நிறுத்துங்க தாத்தா. ஏய் இங்க வா, இங்க வா, வா.
ஏய் ஏ பெரிய மனுஷங்கிட்டெல்லாம் விளையாடுதுடா தங்கம்.
ஓ வாயா. ஐயோ வயிறட்டுலையா?
பெரியவங்களை பார்த்தா மரியாதை கொடுக்கணும்.
ஆ ஆ
அவங்கள ஏதாவது அவங்களுக்கு முடியலன்னா உதவி செய்யணும்டா.
ஆ பெரியவங்களுக்கு மரியாதை கொடுக்கணும்.
ஆமா.
சரி வாடா. ஏன்டா
ஏய் டேய் கோபாலு, டே டே டே.
இங்க பின்னாடிங்க தாத்தா கண்ணு தெரியாதுல்ல, நான் பின்னாடி கூப்பிட்டு இருக்கிறேன்.
சரிப்பா கோபாலு.
தாத்தா தாத்தா, இது என்ன குச்சி தாங்களா?
ஆமாப்பா, இது இல்லைன்னா நிற்கவே முடியாது என்னால.
நெசமாலுமா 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 நெசமாலுமா?
ஆமாப்பா, ஆ நிற்க முடியாது.
ஆடா கிழவா, ஓ கிழவா, புடிங்கிட்டு விழுந்து போயிட்ட.
அட டே டே டே, உங்க வீடு டே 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 கோபாலு, எங்கடாங்கிற?
இந்த குச்சி குச்சி, இந்தா இந்தா குச்சி, இந்தா குச்சி குச்சி, இந்தா குச்சி, இந்தா இங்க இருக்குது பாரு குச்சி, இந்த இங்க இங்க இருக்குது பாரு.
எங்க? ஓ தெரியாத இழுத்து விட்டான் நாடங்குது.
ஆமா ஆமா அண்ணா.
நானும் தெரியாத பேச விட்டுட்டா கோபாலு.
ஆ
எங்கடா பாதி குச்சி காணும்? டே டே கோபாலு, டே டே டே. இருக்கட்டும்ப்பா, சரி போனா போகட்டும்.
ஆ தாத்தா ரொம்ப வயசு.
ஆ கோபாலு,
நான் வீட்டுக்கு போறேன்டா. டேய் கொண்டு போய் விட்டுட்டு வாங்கடா, நான் வீட்டுக்கு போய்.
சரி கோபாலு, போனால் போகட்டும்.
ஆமா ஆமா, டைம் பத்தாது.
நான் யாரு, என் பேர் என்ன தெரியுமா?
என்ன?
என் பெயர் அக்கராகரத்தை ஆளக்கூடிய என் பெயரோ அனுபுத்திரையர் என்று சொல்வார்கள்.
ஆ ஆ ஆ அனுபுத்திராரியார். தலைப்பார் இந்திரா காந்தி ஆட்டம்.
ஏ
ஆ
நாங்கெல்லாம் பிராமணர்கள்.
ஆ ஓ நீங்களா பாம்பு பிடிக்கிறீங்களா?
டே பிராமணர்கள் என்றால் அந்தணர்கள்.
ஓ ஐயர் வீட்டா?
ஐயர் வீட்டார்.
ஓ சுக்கெல்லாம் பிறந்தா சசி வரணும்.
ஐயர். ஆமாவா? அடே கோபால், என்னடா அப்படியே சொல்ற?
ஏ சுசலாம் பிறந்தா சசி வரணும். உங்க வீட்டுல பிய்ய போயிட்டு வைக்க
அப்படியெல்லாம் தவறான வார்த்தை பேசக்கூடாது கோபாலு.
பேசக்கூடாது பேசக்கூடாது. தடியிலே அடிக்க போறோம்னு.
என் பெயர் அனுபுத்தரையர், பிராமணர்கள்.
ஆ அப்படி அனுபவத்துல ஐயரா? ஓ
என் மேல தொட்டு பேசாதடா, தொட்டு பேசாதடா, தொட்டு எங்கடாக
சரி. ஐயோ இங்க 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 தான் பாரு, முதுகு பாரு, முதுகு பாரு, முதுகு.
அந்த முதுகு மட்டும் கிடைக்குது.
ஆ பாரு முதுகு, இந்த பாரு முதுகு, இங்க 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 ஆ அங்க அதான் பாரு, அதான் பாரு முதுகு.
எங்க? இங்கயா?
ஐயோ ஐயா, டே கிளம்பு, டே பவரா அடிக்கிறான்டா அப்பா.
அதானா முதுகு?
சரிப்பா. என் பெயர் அனுபுத்தர் ஐயர்.
ஐயோ ஐயா அனுமுத்திர ஐயர்.
அப்படி இருப்பினும் என் தாயார் என் தந்தை எப்படியாப்பட்டவர்?
ஆ யாரு? ஆ ஆ
என் தாயோ முனிபத்தினி, என் தந்தை குணபூஜை ஐயர் என்று சொல்வார்கள்.
ஓ முனிபத்தினி. ஆ ஓ குணபூஜை ஐயர்.
அக்கராபுரத்தை ஆளக்கூடிய நாங்களோ அந்தணர்கள் பிராமணர்கள் ராஜ் கோபாலு.
ஆ சரி சரி சரி.
அப்படி இருந்தாலும் கோபாலு என்னடா கேட்கிற?
ஆ ஓய், உனக்கு மாலை முடிந்ததா?
என் மாலையிட்ட மங்கை என் தேவி எப்படியாப்பட்டவள் தெரியுமா?
ஆ எப்படியாப்பட்டவர்? ஆ
என் தேவியின் பெயரோ குருபத்தினி என்று சொல்வார்கள்.
ஆ ஓ தேவியால் குருபத்தினி.
ஆமாப்பா.
சரி சரி.
அப்படி இருப்பினும் நாங்க யாருடைய பக்தர்?
ஆ யாருடைய பக்தர்?
ஏணி முதல் எறும்பு கடை 84 லட்ச ஜீவங்களை படியளக்கக்கூடிய பரமன் சிவன், ஆதி சிவன், கைலாசவாசன், மாதேஸ்வரன், எப்படி திருநீலகண்டன்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ மாதேஸ்வரன். ஆ ஆ
அப்படி என்றால் படியளக்கக்கூடிய சிவன் இருக்கிறார் அல்ல, அவருடைய பக்தன் பானா.
ஆமா ஆமா. ஓ சரி, சிவனுடைய பக்தன்.
ஆமாப்பா கோபாலு.
சரி சரி. ஆ
அப்படி இருப்பினும்
ஆ
எனக்கு ஒரே ஒரு கவலை.
என்ன கவலை?
மறைந்த கிடந்த நினைவுகளை மீண்டும் உன்னிடத்தில் ஞாபகப்படுத்துகிறேன்.
ஆ ஆ ஆ
என்ன தெரியுமா நண்பா? அதை நினைக்கும் போது என் உள்ளமாகப்பட்டது கல்லடிப்பட்ட கண்ணாடி போல என் உள்ளம் எரிமலை போல் திக்கு திக்கு என்று பற்றி எரிகிறதாடா நண்பா.
ஆ ஆ ஆ ஆ பாவம் பாவம் பாவம்.
நண்பா, எனக்கு
ஆ ஆ
கண் பார்வை போய்விட்டது.
பாவம் பாவம்.
ஆனால் பிறவியிலே வந்ததா இல்லை பாதியிலே வந்தது என்று கேட்கிறார் நண்பா.
ஆ ஆ ஆமாம். ஆ
அதை நினைத்தாலே என் உள்ளம் திக்கு திக்கு என்று பற்றி எரிகிறதா நண்பா.
ஆ பாவம் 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 பாவம்
நான் என்ன சொல்வேன், ஏது சொல்வேன்? எனக்கு வந்த விதி மோசம்.
பாவம் பாவம் பாவம்.
காலையிலும் மாலையிலும் சென்று சிவனுடைய கோயிலுக்கு சென்று பூசை செய்து வருவனுக்கு இந்த பக்தனுக்கு ஒரு கொடுமை நடந்ததடா நண்பா.
ஆ ஆ பாவம் பாவம் பாவம்
நண்பா!
பாவம் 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 பாவம்.
ஐயோ, நான் என்ன வேண்டி நான் சொல்வேனாடா என் தெய்வமே. காலையிலும் மாலையிலும் சென்று நந்தவனம் சென்று மலை பறித்து உன் சிவனுடைய கோயிலுக்கு சென்று நான் பூசை செய்வது என் வேலை, என்னுடைய ஜாதி தொழில், என் குல தொழில் செய்து
சரி.
சரி.
வந்திருக்கும் பொழுது, பூஜை செய்து கொண்டிருக்கும் பொழுது அதில் கிடைக்கிற வருமானங்களை பெற்று நாங்கள் வயிற்றுகளை வாழ வைத்திருக்கிறோம். அதனால ஒரு நாள் அன்று நான் சிவனுடைய கோயிலுக்கு சென்று பூசை செய்து அங்கே தாமதமாகிவிட்டது.
சரி. சரி.
தாமதமான பிறகு என் தேவியாகப்பட்ட குருபத்தினி, ஆனா சிவனுடைய கோயிலுக்கு பூஜை செய்த போன மன்னர் உன்னும் வரவில்லையே அப்படி என்று என் தேவி வாசப்படியிலே காத்து கொண்டிருக்கிறார், வருவார் வருவார் என்று.
ஓ சரிங்க.
அதில் ஒரு படியோ அரைப்படியோ அந்த அரிசியை எடுத்து சென்று என் தேவியிடத்தில் கொடுத்தாதான் என் வீட்டுல
உங்களுக்கு சாதம்
உலக்காயும்.
ஆமாங்க.
அதை வைத்து தான் நாங்க பிழைத்து கொண்டிருந்தோம்.
சரி.
ஆனா தாமதமாகிவிட்டது, உன்னம் மன்னம் வரவில்லையே அப்படி என்று காத்திருக்கும் போது, ஓ தேவி காத்திருப்பாள் அப்படி என்று என் தேவியை தேடி வாசப்படியில் நின்று கொண்டிருந்தா என் தேவி. தேவி குருபத்திரி அப்படி என்று வாசலில் நின்று கொண்டிருக்கும் போது அப்பொழுது என்ன ஆனது தெரியுமா?
என்னங்க ஆனது?
பெருத்த ஒரு இடி இடித்தது. இடி இடித்த உடனே பலார் என்று ஒரு மின்னல் வந்தது. இடியும் மின்னலும் வந்த உடனே தேவி என்று பார்த்தேன். பார்த்த உடனே அதே இடத்துல என் கண் பார்வை போய்விட்டதடா நண்பா. மன்னா என்ன ஆனது அப்படி என்று என் தேவியை வந்து என்னை வந்து கட்டி பிடித்தா. கட்டி பிடிக்கும் போது மறுபடியும் திடீரென்று ஒரு இடி இடித்தது, பலாரென்று ஒரு மின்னல் வந்தது. மின்னல் வந்த உடனே என் தேவிக்கும் கண் பார்வை போய்விட்டது, எனக்குமே கண் பார்வை போய்விட்டதா நண்பா. பாலா போன அந்த சிவபெருமான் எங்களுடைய இரண்டு நேத்திரத்தை பிடுங்கி விட்டாரடா நண்பா. அன்று முதல் இன்று வரை எங்கள் இருவருக்குமே கண் பார்வை போய்விட்டது. போன பிறகு அப்பொழுது எனக்கு ஒரு மகன் இருந்தான். அவனுக்கு, என் மகனுக்கு அப்பொழுது வயது எத்தனை வயது?
எத்தனை வயதுங்க?
2 வயது கை குழந்தை.
சரி.
கை குழந்தையா இருக்கும்போது கண் பார்வை போய்விட்டது. பெரிய ஆளான பிறகு என் மகனாகப்பட்ட குருபுத்திரனுக்கு திருமணம் செய்து காலாகாலத்துல திருமணம் நாங்கள் இருவரும் என் மகனுக்கு செய்து வைத்தோம். அதனால அன்று முதல் இன்று வரை அன்று போனவன் சிவனுடைய கோயிலுக்கு இன்று வேற போவதில்லை. அதனால என்ன செய்வது? என் மகனாகப்பட்ட குருபுத்திரனுக்கு திருமணம் செய்து வைத்துட்டோம். அவனுக்கு ஏதாவது ஒரு தொழில் இருந்தா தானே அதை வைத்து பிழைப்பான். அதனால அவனுக்கு ஏறு ஓட்ட தெரியாது, ஏத்த இறக்க தெரியாது, கருத இருக்க தெரியாது, இந்த ஆறாம்பு வேலைகள் எதுவுமே தெரியாது. ஏனென்றால் நாங்கெல்லாம் பிராமணர்கள், அந்தணர்கள். பிராமணர்கள் சென்று விவசாய வேலை செய்ய முடியுமா?
முடியாது.
முடியாது. அதனால என் தேவியாகப்பட்ட குருபுத்தனை வரவழைத்து என் மகனுக்கு என் குல தொழில ஜாதி தொழில கற்றுக் கொடுக்கணும்.
மகனுக்கு. சரிங்க.
ஒரு தாய் தன்னுடைய கடமை என்ன?
பெத்த மணியை தொழில் கத்தரணும்.
நம்மளுடைய ஜாதி தொழிலை கத்தாதான் அதை வைத்து அவன் குடும்பம் பழைப்பானல்ல. அதனால இப்பொழுது அந்த யோசனையில் இருக்கிறேன். அதனால இன்று என் தேவியாகப்பட்ட குருபத்தனை வரவழைத்து அவன் இதுக்கு என்ன சொல்றான் அப்படின்னு நாங்க இருவரும் யோசித்து நாங்க முடிவெடுக்கணுமல்ல. அதனால என் தேவி குருபத்தனை காட்டுப்பா.
ஒரு இடத்துல நில்லுங்க, கூட்டு வரட்டும்.
அப்படியா? அப்படியா? கோபால் எங்க போயிட்டான்?
கோபால வரான். டேய்
அவன் எங்க போயிட்டான்?
ஓ ஏமா வாடி முண்டை.
ஏ கோபாலு, ஏ இங்க வந்து தொலைங்கடா.
சாவு மாட்டேங்கிறேன்.
கோபால,
எங்கடா காணோம்?
நீ வேற ஏதா பாரு, இங்க ஒரு கோல்.
கோபாலு, என் கைக்கு மட்டும் கிடைச்சா அப்படியே அப்படி அடிப்படா, நான் அப்படி அடிப்படா.
ஏமா ஐயோ ஐயா அட டேய் டேய் ஐயோ டேய், இதுதான் ஜாக்குன்னு குழாய் மேல அடிச்சு விட்டான்டா.
அடடா
எங்கடா போயிட்டாங்க காணோம்?
யோ
தேவி,
நான் உங்க அக்கா பாருங்க உட்காந்துட்டு இருக்குது.
தேவி குருபத்தினி எங்கம்மா இருக்கிற?
நான் உங்க அக்கா ரெண்டு பேரும் ஒன்னே தான்ப்பா.
டேய், என் மனுஷனை காணும்டா.
தேவி
உனக்கு ஆபரேஷன்லாம் இல்லப்பா.
தாய்மார்களே,
ஏய் கண்ணத்தே, அங்க போய் கூட்டத்துல விழுந்து போயிடாத, அங்க வா.
டேய், கூட்டி போய் விடுறா. டேய், கூட்டி போய் விடுறா.
வாங்க.
ஏய்
அழுவ முடியுதா?
ஏழுமலை கவுண்டரு வாய்
ஏய் பாம்பு கடிச்சு போடு, இங்க வா. இங்க வா. இரு இரு, உன் மோசம் கொடு.
எவ்வளவு தூரம்டா நடக்கிறது?
கோபாலு,
டேய் இவன் ஓடனா இவன் ஓடுறான் இவன் ஓடனா, வாடா வாடா. எங்கடா அங்கேயே போய் கீழே விழுந்து சாவு.
கோபாலு எங்க பாக்குற?
ஐயோ ஐயா கவர் போட்டு கட்டி வச்சிட்டு
டேய்
ஒரு இடத்துல நின்றா மானங்கட்டம்.
ஏ வயசான ஆளெல்லாம் அப்படி பேசாதடா, மூடெல்லாம்.
அம்மா
எங்கடா போய் தேடுறது? நான் கண்ணுனாலும் பார்ப்பேன். எங்க இருக்கிறீங்க?
மெயின் ரோட்ல இவ்வளவு ஒரு லாரி அடிக்க மாட்டேங்குதா? என்ன ஏறி வாடி கூட்டிட்டு போ.
ஏய், என்னடா 3 கிலோமீட்டர் நடந்திருப்பேன், முன்னம் காணோம்.
ஒரு இடத்துல நில்லுமா, இருமா கொஞ்சம்.
தேவி குருபத்தரி
அதான் புறப்பட்டுக்கிட்டான். டேய்
தேவி
இங்க இல்ல,
ஏய் பெரிய மனுஷன் ஏன்டா அப்படி ஆவடி கட்டுற?
பெரிய மனுஷனா. இங்க பாரு, இங்க பாரு, இருக்குது.
எங்க வீட்டுக்காரர்?
டேய்
அட கருமாந்திரத்தனா,
தேவி எங்கம்மாக்குற?
இங்க வா, குத்து நில்ல.
தாயே
ஏய், எங்க இருக்கிறீங்க?
ஏ மகனுடைய குரல் வாசி கேக்குது.
போங்க.
மகனே குருபத்திரா,
ஏய் கோமாச்சி கிழவனை பாரு, நல்லா இருக்கிறியாம்மா?
டேய் டேய், அட ஏங்க மருமூடு எங்கேயா பிடிக்கிற?
ஏய்
அப்பா வாங்கப்பா.
உன்னை பேதகி நல்லா இருக்கிறியாம்மா?
எப்படி பாருங்க ஐயா.
மகனே
வேஸ்ட் தள்ளி விட்டு போ.
அம்மா
அங்க வைக்காத, இங்க கை வை.
என் மகன் எங்க? என் மகன் குருபுத்திரா
தந்தையே அம்மா,
அம்மா
குணபேதகி மகனே
தாயை சிறந்த கோயிலும் இல்லை, தந்தை சொல்லுக்கு மிக்க மந்திரம் இல்லை. தாயே உலகத்தில் தாய் தந்தைய உலகத்தில் கடவுளாகும்.
தெய்வம் உண்மைதான் மகனே,
அதாவது கோயில் தந்தை என்றால் அதிலே குடியிருக்கின்ற சிலையானது என் தாயாகும்.
தாய்.
உண்மைதான்
அப்படிப்பட்ட தாயினுடைய தந்தையினுடைய திருவடி பாதங்களை குருபத்திரன் பணிகின்றேன் தாய் தந்தையே.
மகனே.
மகனே, என்று சுகமாகவே இருக்க வேண்டும்.
இருந்தாலும் அப்பா அதி சீக்கிரமாக எங்களை அழைத்திருக்கின்றாய், என்ன காரணம்
நீடோடி வாழ்ந்திருப்பாய் மகனே. மகனே தேவி, மகன்கிட்ட எடுத்து சொன்னா தாண்டி அவருக்கு புரியும்.
என்னங்க நீங்களே சொல்லுங்க.
மகனே,
தந்தையே?
எனக்கு 60க்கு 60 குறுக்கிறவதாய் ஆக மொத்தம் 80 வருடம் ஆகிவிட்டது.
சரி,
அதனால எங்களுக்கு இருந்தா என்ன, இல்லைன்னா என்ன?
என்ன இருந்தா என்ன?
நாங்க வாழ்ந்து முடிச்சவங்க.
நாங்க இருந்தா என்ன, இல்லைன்னா என்ன? ஏனென்றால் நாங்க அனைத்து ஆண்டு அனுபவித்தவர்கள்.
ஏகண்ணு
சரி,
அதனால உனக்கு திருமணம் செய்து வச்சாச்சு. அதனால உனக்குன்னு ஒரு குடும்பம் வேணுமல்லப்பா.
ஆமா,
அதனால நம்மளுடைய குலத்தொழில், நாமெல்லாம் பிராமணர்கள், அந்தணர்கள். அதனால ஜாதி தொழில் எடுத்து செய்யணும்பா.
மகனே,
அப்படியா? அதனால
நான் அன்று சிவனுடைய கோயில் அன்று பழுதடைந்து கிடக்கிறது. அதனால அன்று முதல் இன்று வரை
அன்று ஓஹோ, எப்பொழுது சிவனார் கோயிலுக்கு சென்று வருகிற போது கண் நேத்திரம் போனதோ அன்றையிலிருந்து இது நாள் வரை கோயிலுக்கு போனதே கிடையாது, கோயிலுக்கு பூசை செய்ததும் கிடையாது.
கண் பார்வை ஆமாப்பா, இது வரைக்குமே இல்லை.
அதனால
பாலடைந்து கிடக்கிறது.
அந்த சிவனுடைய சென்று
கோயிலுக்கு சென்றும் மறுபடியும் நீ பூஜை செய்து வரணும்பா.
தந்தையே,
என்னப்பா?
என்ன இருக்கு, என்ன வார்த்தை சொல்லுகிறாய்?
ஏப்பா அப்படி சொல்ற?
அப்பா, பரமனார் கோயிலுக்கு பூஜை செய்து வரும் வழியிலே என் தாய் தந்தைக்கு பார்வை போனது.
மகனே,
அந்த சிவனுடைய கோயிலுக்கு பூஜை செய்து என் தாய் தந்தைக்கு நேத்திரம் போனது.
நேத்திரம் போனது.
பரமனுக்கு தோத்திரம் செய்து என் தாய் தந்தைக்கு நேத்திரம் போனது.
சரி.
அந்த அருணனுக்கு பூஜை செய்து அந்தி கண்ணனாய் ஆனீர்கள். அந்த மகாதேவனுக்கு பூஜை செய்து நீங்கள் மாலை கண்ணாய் ஆனீர்கள்.
மகனே,
அந்த பார்வை இல்லாத போனதற்கு அந்த பரமன் தானே காரணம், அந்த சிவன் தானே காரணம். அப்பேற்பட்ட சிவனார் கோயிலுக்கு, அப்பேற்பட்ட பரமனுடைய கோயிலுக்கு நான் சென்று மீண்டும் நான் பூஜைகள் யாகங்கள் வேதங்களை சொல்லி
உண்மைதாப்பா.
பலனடைந்த அந்த சிவனுடைய திரு ஆலயத்தை வழிபட வேண்டும் என்று சொல்லுகிறாயே.
மந்திரங்கள் சொல்லி வாப்பா.
தாயே வேண்டாம், தாயே வேண்டாம் அப்பா.
மகனே குருபுத்திரா,
அம்மா,
ஆனா நாங்க கண்ணிருக்கும் போது பூஜை செய்தோம். இப்ப போக விட்டா இந்த நாட்டில் இருக்கிறவங்க என்ன சொல்லுவாங்க?
சரி.
நல்லா இருக்க வரையிலும் பூஜை பண்ணாங்க, உள்ளதை சாப்பிட்டாங்க, இப்ப வர மறந்துட்டாங்கன்னு சொல்லி நம்மள இழிவா பேசுவாங்க.
ஆமா.
நம்ம குலத்துக்கே கெட்ட பேர் வந்துவிடும்.
ஓ, பிராமணர் என்பது கோவில்களுக்கு சன்னிதானங்களுக்கு பூஜைகளும் யாகங்களும் மந்திரங்களும் வேதங்களும் ஓதி பிழைக்கக்கூடியவர்கள்.
ஆமா,
உண்மைதான் மகனே.
ஆண்டவனுக்கு தொண்டு வேலை செய்து அதில் வருகின்ற வருமானங்களை வைத்து வாழக்கூடியவர்கள்.
உண்மைதான் மகனே.
ஆனால் குடிபடைகள் போல மற்ற இனத்தை சேர்ந்தவர்களைப் போல, அதாவது ஏறு ஓட்ட தெரியாது, பாரு போட தெரியாது, கதிர் அறுக்க தெரியாது,
ஏத்த இருக்க தெரியாது,
ஆரம்ப வேலையே தெரியாது.
இப்படி குடிபடைகள் செய்கின்ற ஆறாம்பு கூலி வேலைகளே தெரியாது.
தெரியாதுப்பா.
இதை விட்டா வேறு வழி இல்லை.
வேற வழி இல்லப்பா. மந்திரங்கள் சொல்லி வேதங்களை சொல்லி நீ ஆலயங்கள் சென்று பூஜை செய்.
அப்படின்னா என் அப்பா அம்மா சொல்வதை பார்த்தாலும் நியாயமாகத்தான் இருக்கிறது.
உண்மைதான் மகன்.
அதனால நான் இப்பொழுது பரமனார் கோயிலுக்கு சென்று நான் கோயிலை புதுப்பித்து பாலடைந்த சிவனுடைய சன்னிதானத்திற்கு பூஜை செய்து வழிபட்டு வருகிறேன் தந்தையே.
ஆ ஆ இருக்கட்டும் மகனே.
பத்திரமா போயிட்டு வாப்பா.
தாயே
அதுக்குதான் நாங்க நீண்ட காலம் நாங்க தவறுந்தது.
ஆகட்டும் அம்மா. அப்படி பதனமாக ஒரு பக்கமாக இருக்கிறேன்.
ஏ கோபாலே வாடா.
சரிப்பா.
தாயே, ஆம் கண்ணே குணவேதகி, நான் பரமனுடைய கோயிலுக்கு சென்று நான் பூஜைகள் செய்வதற்காக செல்கிறேன்.
சாமி.
ஆகட்டும்.
ஆகட்டும்.
அப்படி நான் போன வேளையில என் தாய் தந்தைகளை நன்றாக நீதான் பார்த்துக் கொள்ள வேண்டும்.
ஆ
என்ன சொன்னீங்க?
என் தாய் தந்தைகளை
ஏங்க உங்களுக்கு புத்தி கெட்டு போச்சா, இல்ல அறிவு கெட்டு போச்சா, கனவு கெட்டு போச்சா?
அடடா, என்ன ஆச்சு? நல்லா தானே?
ஏன் நம்ம அப்பா அம்மா சொன்னா நான் மட்டும் அப்பா அம்மா இல்லாதவன் இன்னைக்கு அப்பா அம்மாவை பிரிஞ்சு வந்திருக்கிறேன். நம்ம அப்பா அம்மாவை சொன்னா எனக்கு எவ்வளவு சந்தோஷமா இருக்கும். அப்படியே பிரிச்சு வச்சுதானே பாக்குறீங்க. உங்க ஓர வச்சுற புத்தி காட்டுறீங்களே, பரவாயில்லையே இந்த ஆம்பளைங்கள.
பொண்டாட்டின்னா அப்படி ஆகணும்.
டேய், மவராசி, இந்த சக்தி காளியம்மன் தான் உன்னை எனக்கு பொண்டாட்டியே அமைஞ்சிருக்குது.
ஆமா.
ஏன் கொள்ளக்காரனா?
ஏண்டா, எனக்கு அப்பா அம்மா இல்லைன்னு தானே.
ஏய், அழுவுறியா சிரிக்கிறியா?
அதனால
நம்ம அப்பா அம்மான்னு சொல்லுங்க.
அப்படியா?
ஆமா.
ஆகட்டும்.